திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மணிவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சியில் 9வது பாடல். திருச்சிற்றம்பலம். விண்ணகத்தேவரும் நன்னவும்மாட்டா விழுப்பொருளே உண தொழும்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வண்திரு பெருந்துறை யாய்வழி அடியோம் கண்ணகத்தே நின்று கலிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார் என்னகத்தாய் உலகுக்குயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். போன பாட்டில் சிவபெருமானுடைய உண்மை நிலையையும் அவன் உயிர்களுக்கு கருணை செய்யக்கூடிய அந்த மூவகை திருமேனிகளையும் சொன்ன மணிவாசக பெருமான் விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா அப்படின்னு இந்த பாடலை தொடங்குறாரு. சிவபெருமானால் உயிர்களுக்கு விளையும் இந்த பேரின்ப நிலை அதை பற்றி சொல்கிறாரு. இந்த உயர்ந்த வானுலகத்தில் வாழும் தேவர்களாலும் நெருங்க முடியாத மிக சிறந்த விழுப்பொருளாக இருக்கக்கூடிய சிவபெருமான் இந்த மண்ணுலகத்தில் வாழும் தொண்டர்களுக்கு எளிமையாக அருளின் காரணமாக வெளிப்பட்டு அவர்களை பேரின்பத்தில் சிவானந்த அனுபவத்தில் திளைக்கச் செய்யக்கூடிய தன்மை உடையவனாக இருக்கான். உன தொழும்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே அப்படிங்கிற இந்த மண்ணுலகத்தில் வந்து பிறவி எடுக்கிறது அப்படிங்கிறது சிவபெருமானோட விருப்பத்தின் காரணமாக தான் வருது. நம்மளுடைய அந்த உயிர்களின் இச்சை காரணமாக நிகழ்வது அல்ல. உயிர்கள் செஞ்ச வினைக்கு ஏற்ற மாதிரி உடம்பை கொடுக்கறது தான் சிவபெருமானோட பணி. வன்திருப்பெருந்துறையாய் அப்படின்னா இந்த உயிர்கள், உலக உயிர்கள் எல்லாம் அந்த திருப்பெருந்துறை அந்த தலத்துக்கு போயிட்டு வந்தாலே அருள் விளக்கம் கிடைக்கும், ஞான விளக்கம் கிடைக்கும். அந்த திருப்பெருந்துறைங்கிறது நீர்வளமும் நிலவளமும் பெற்று இருப்பது மட்டும் இல்லாமல் அந்த உயிர்களுக்கு அருள் பெற வைக்கக்கூடிய தலமாக இருக்குது, அருள் கிடைக்கும் தலமாக இருக்குது அப்படின்னு. வழியடியோம் அப்படின்னா அந்த கோயிலில் தினந்தோறும் அந்த பெருமானை தொழுது எழுந்து வணங்கக்கூடிய அந்த அடியார்கள் அங்கே நிறைய இருக்கக்கூடியதுனால செம்மாப்பு உடையோர்கள் அந்த அடியார்கள். அதனால் அப்படி பரம்பரையாக தொடர்ந்து அவனை வணங்கக்கூடிய பணியை செய்யக்கூடிய அந்த அடியார்கள் மனத்தில் பேரின்ப ஊற்றென சுரந்து இனிமை நுகரக்கூடிய பெருமான் கண்ணகத்தே நின்று களித்தரு தேனே அப்படின்னா, தேன் இந்த உடம்புக்கு மருந்தாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் இனிமை சுவையும் இனிமையாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி அந்த கண்ணகத்தே நின்று கழித்தரு தேன் போல சிவபெருமான் ஞானத்தை தந்து இந்த உயிர்கள் பேரின்பத்தில் திளைக்குமாறு செய்கிறாரு. இந்த தேன் நோய் தீர்க்கும் மருந்தாக இருப்பது மட்டும் இல்லாமல் கசப்பு மருந்துகளை உட்கொள்வதற்கு அந்த தேன் உபயோகப்படுது. அது மாதிரி இந்த உயிர்களுடைய உயிரோடு கலந்து இந்த உடலுக்கு உயிரினை வளர்க்கக்கூடிய இயல்பையும் இறைவன் உயிரோட கலந்து தேனா தித்திப்பான் அப்படிங்கிறதையும் காமிக்கிறாரு. கடல் அமுதே அப்படின்னா அந்த தேவர்களும் அசுரர்களும் கடலை கடைஞ்சாங்க அமுதம் பெறணும்னு. ஆனால் கிடைச்சதோ முதல்ல வந்தது நஞ்சு. அப்போ அந்த நஞ்சு சிவபெருமான் இந்த உலக உயிர்கள் எல்லாம் வாழும் பொருட்டு அந்த நஞ்சை உண்டார். அதனால் நீலகண்டன் என்ற பெயரையும் பெற்றார். அப்படி அது அவனுடைய அளவற்ற அருள் தன்மையை காமிக்கக்கூடியதாக இருக்குது. சிவானந்தம் என்பது இறுதி வரையில் உறுதி பயப்பது என்ற காரணத்தினால் இரவாமை தரும் மருந்து. அது மாதிரி சிவபெருமான் நமக்கு அந்த சிவானந்த அனுபவம் குறையாது, பெருகத்தான் செய்யும் அப்படிங்கிறத கடல் போன்ற அமுது போன்ற இருக்கக்கூடியவன் அப்படின்னும் அவனை கரும்பே அப்படிங்கிறார். கரும்பே விரும்பும் அடியார் என்னகத்தா அப்படிம்பார். கரும்புச்சாறு எப்படி தீஞ்சுவையாக இருக்கோ அது மட்டும் இல்லாமல் எல்லா பருவத்தினரும் விரும்பி குடிக்கக்கூடியதாகவும் இருக்கும். சில வகையான நோய்களுக்கும் மருந்தாகவும் இருக்கும். அது மாதிரி இருக்கக்கூடிய பெருமான் நாவுக்கரச பெருமான்னு சொல்லுவார். கட்டிப்பட்ட கரும்பின் இனியன் அப்படின்னு சிவபெருமானை விளிக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய பெருமான் விரும்பும் அடியார் எண்ணகத்தாய், அவன் மீது அன்பு செலுத்தக்கூடிய அந்த அன்புடைய தொண்டர்கள் கருத்தில் எப்பயும் இருக்கக்கூடியவன். வீட்டின்பத்தை விரும்பி வழங்கக்கூடிய பெருமான் அவனை இமைப்பொழுதும் மறவாதவர்களுடைய உள்ளத்தாமரையில் கோயில் கொண்டு எழுந்தருளி இருப்பான். உலகுக்கு உயிரானாய் அப்படின்னா அந்த உலக உயிர்களுக்கெல்லாம் அவன் உயிராகவும் உயிருக்கு உயிராகவும் நாயகனாக இருக்கும் தன்மையால் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படின்னு மணிவாசகர் சொல்கிறார். அப்படி இருக்கக்கூடிய பெருமானை பள்ளி எழுந்தருளாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
எல்லா உயிர்க்கும் முதல் பொருளாகவும் உயிர் பொருளாகவும் இருக்கக்கூடிய சிவபெருமான் தனக்கு தலைவனாக திகழ்கின்றான் அப்படிங்கிறத சொல்லி அப்பெருமானை திருப்பள்ளியை விட்டு எழுந்தருளுமாறு அன்போடும் ஆர்வத்தோடும் வேண்டி பாடியிருக்கார் இந்த பாடலை. திருச்சிற்றம்பலம்.